எனக்கு தனிப்பட்ட வகையில் முதல்வர் அவர்களுக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டிய கடமை வேண்டியிருக்கு. என் பேர் பார்வதி. என் ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆரல்வாய் மொழி தான் என்னோட ஊர். என் அப்பா டீ கடையில் வேலை பார்க்குறாங்க, அம்மா எதுவும் வேலை பார்க்கல. நான் அண்ணன் ரெண்டு பேரும் வீட்டுக்கு. நான் டென்த் டுவெல்த்து முடித்து எனக்கு காலேஜே படிக்க முடியாத நிலமையில இருந்தேன். Because வீட்டில் அவ்வளோ கஷ்டம், போர் பேக்ரவுண்ட். ஸோ என்ன படி அப்படியே படிச்சிருந்தாலும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அந்த மாதிரி படிச்சிருப்பேன். நான் அந்த டைமில் ஏறாத பேங்க் இல்லை. கல்வி கடன் ஐம்பது ப ஐம்பது பர்சன்டேஜ் தான் தர ரெடியாக இருந்தாங்க எல்லா பேங்க்லேயும். அந்த டைமில் தான் செவன் பாயிண்ட் ரிசர்வேஷன் ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அந்த அதில் நானும் அதில் நான் அப்ளை பண்ணேன், எனக்கு கிடச்சிது. நான் one of the best college of Tamil Nadu M I T campus Anna யூனிவர்சிட்டியில் எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. இப்போ நான் படிச்சுட்டேன். படி படித்து முடித்து நல்ல வேலையும் கிடச்சிருச்சு. நல்ல ச ஊதியத்தோட நல்ல வேலையில் இப்போ இருக்கிறேன். அந்த டைமில் அண்ணனுக்கும் படிக்க முடியல. ஸோ அவன் டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டான், நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நான் வேலைக்கு போய் நான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன். அவன் திருப்பி இன்ஜினியர் வேலையை விட்டுட்டு திருப்பி இன்ஜினியரிங் படிக்கிறான். அந்த டைமில் ஒரு கல்வி கடனே ஐம்பது சதவீதம் தான் தர ரெடியாக இருந்த பேங்க்லாம் இப்போ வீட்டு லோன் எழுபது லட்சம் வரை எனக்கு தர ரெடியாக இருக்காங்க. ஸோ இது வந்து எங்களை மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்தையே இன்னும் மேலே உயர்த்திருக்கு. ஸோ என் சார்பாகவும் என்னை போல தமிழகத்தில் பயனடைஞ்ச அனைத்து மாணவர்கள் மற்றும் அவங்களின் குடும்பத்தின் சார்பாகவும் மிகப்பெரிய நன்றி. Thank you my dear C M sir and thank you all.